வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட யோக பலன்கள் இந்த ஆண்டு கையில் வந்து சேரும். ராசியில் இரு சுப கிரகங்கள் உள்ள நிலையில் ராசி அதிபதி குருவின் பார்வை பெற்ற சுப அமைப்புடன் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. ஆண்டின் பிற்பகுதியில் ராசி அதிபதி உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். மறைமுக நன்மைகள் உங்களை தேடி வரும். அர்த்தாஷ்டம சனி நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவார். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்கள் பொதுமக்களின் சிக்கல்களை தீர்க்க களம் இறங்குவதன் மூலம் புகழ் பெறுவார்கள். பலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பேசும்போது உங்கள் கருத்தை தெளிவாக சொல்லிவிடுங்கள். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பெற்றோர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சனியின் சஞ்சாரம் காரணமாக குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகும். வீடுகளுக்கு மராமத்து பணிகளை செய்ய வேண்டும். அன்னையின் உடல்நலனிலும் கவனம் செலுத்துங்கள். ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் புதிய வருமானம் கிடைக்கும். வீடு அல்லது மனை வாங்குபவர்கள் அவற்றில் சட்டபூர்வமான சிக்கல் உள்ளதா என்பதை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். ஆண்டின் பிற்பகுதியில் கடன் வாங்குவது மற்றும் கொடுப்பது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. மருத்துவம், அறிவியல் ஆராய்ச்சி, கல்வித்துறை ஆகிய துறைகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கூட்டு தொழிலில் ஈடுபட திட்டமிட்டவர்கள் ஜூன் மாதத்திற்கு முன்பாகவே அதை செயல்படுத்த வேண்டும். அதன் பிறகு வழக்கமான பணிகளை மட்டுமே கவனித்து வருவது நல்லது. கடன் பெற வேண்டும் என்றால் அதை அளவோடு பெறுக. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை கல்வி, நிதி, பன்னாட்டு நிறுவனங்கள், ஆலோசனை ஆகிய துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கிறது. தலைமை பொறுப்புகளில் உள்ளவர்களுக்கு நிர்வாகத்தின் பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் கிடைக்கும்.